எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்முடைய உற்சாக நியூஸ் சேனலை எதை பற்றி பார்க்க போறோம்னா, வாழ்க்கையில் உயர்ந்த நிலைக்கு அடைய வேண்டும்னு லட்சியத்தோடு இருக்கக்கூடிய சிம்மராசிக்காரர்களுக்கு இனி வருகின்ற காலங்களில் எப்படி அமைய போகுது, நடந்து முடிந்த கிரகநிலை மாற்றத்தால் உங்களுக்கு ஏற்படக்கூடிய சாதகமான விளைவுகள் என்னென்ன, எந்தெந்த விஷயங்களை நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்கணும்னு தெரியணுமாக இந்த வீடியோவில் தெளிவாக குறிப்பிட்டிருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். மேலும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஜாதகத்தில் தெளிவான பதிவையும் ஜோதிட ரீதியான சந்தேகத்திற்கு ஒரு தெளிவான பதிவையும் பரிகாரத்தை பெற்றுக்கொள்ள வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க நம்பருக்கு மறக்காமல் கால் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. முதல் முறையாக நீங்கள் உற்சாக நியூஸ் சேனலை பார்க்குறீங்களாக இருந்தீங்கன்னா சேனலுடைய பெல் பட்டனை கிளிக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் சிம்மராசி நண்பர்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. உங்களுடைய நண்பர்களோ சிம்மராசி நண்பர்களாக இருந்தீங்கன்னா இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள் நண்பர்களே. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மகம் பூரணு உத்திரம் 1ஆம் பாதம். கிரக நிலையில ராசியில கேது, களத்துல ஸ்தானத்துல சனின்னு, ராகு பாக்யஸ்தானத்துல சுக்கிரனுமே, தொழில் ஸ்தானத்துல சூரியனும், புதன் லாபஸ்தானத்துக்கும், குரு அயன சயன போகஸ்தானத்திலும், சந்திரன் செவ்வாய்னு வலம் வராங்க. கிரக மாற்றங்களாக பார்த்தீங்கன்னா 2/6/25 அன்று புதன் பகவான் தொழில் ஸ்தானத்துல இருந்து லாபஸ்தானத்துக்கு மாறுறாரு. 8/6/25 தேதி பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் அயன சயன போகஸ்தானத்துல இருந்து ராசிக்கு மாறுகிறாரு. 14ஆம் தேதி சூரிய பகவான் தொழில் ஸ்தானத்துல இருந்து லாபஸ்தானத்துக்கு மாறுகிறாரு. 22/6/25 அன்று பார்த்தீங்கன்னா புதன் பகவானும் லாபஸ்தானத்துல இருந்து அயன சயன போகஸ்தானத்துக்கு மாறுறாங்க. 29/6/25 அன்று பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவானும் பாகிஸ்தானத்துல இருந்து தொழில் ஸ்தானத்துல மாற இருக்கிறாரு. வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா உயர்ந்த இடத்தை அடையணும்னு லட்சியத்தோடு இருக்கக்கூடிய சிம்மராசி நண்பர்களே, நீங்க எதிலுமே முதலாவதாக இருக்கக்கூடியவங்க நீங்க தாங்க. இந்த மாதத்துல வேகத்தை விட்டு விவேகமாக செயல்படுவது வெற்றியை தரும்னே சொல்லலாம். பணவரத்து பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்ததை போல இருக்கக்கூடும். எடுக்கும் முயற்சிகள் அனைத்துமே வெற்றி பெறுவீங்க. மற்றவர்களிடம் உங்க கருத்துக்களை கூறும்போது அவர்கள் தவறாக அதை புரிந்து கொள்ளலாங்க. தொழில் வியாபாரத்துல இருந்த போட்டி அகல போகுது. எதிர்பார்த்த அளவு வியாபாரத்துல லாபம் கிடைக்குங்க. கூட்டு தொழில் வியாபாரம் செய்பவங்க கவனமாக இருப்பது ரொம்பவுமே நல்லது. உத்தியோகத்துல இருப்பவங்க வீண் அலைச்சலை சந்திக்க நேரிடும். மேலதிகாரிகளுடைய கூறுவதை கேட்டு அதன்படி நடப்பது நல்லதுங்க. சக ஊழியர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருக்க போறாங்க. குடும்பத்துல இருந்து வந்த கருத்து வேற்றுமை நீங்கக்கூடிய காலமாக அமைஞ்சிருக்குது. கணவன் மனைவியிடையே மனஸ்தாபங்கள் குறைய போகுதுங்க. கவனமாக எதையும் பேசுவது ரொம்பவுமே நல்லது. பிள்ளைகளிடம் அன்புடன் பேசுவது நன்மை தருங்க. அக்கம் பக்கத்தினரிடம் வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லதுங்க.
பெண்களுக்கு விவேகமாக செயல்படுவது வெற்றியை தருங்க. எதிர்பார்த்த அளவிற்கு மாறாக காரியங்கள் நடக்கலாம். கவனமாக செயல்படுங்க. வீண் அலைச்சல் ஏற்படக்கூடிய காலமாக அமைஞ்சிருக்கு. கலைத்துறையில இருப்பவங்க பார்த்தீங்கன்னா எதிர்பாலித்தனருடன் பழகும்போது கவனம் தேவைங்க. நண்பர்கள் மூலம் வீண் அலைச்சல் குறைய போகுது. நேரம் தவறி உணவு உண்ண வேண்டாங்க. உணவு விஷயத்துல அக்கறை செலுத்துங்க. அரசியல் துறையினருக்கு நினைக்கக்கூடிய காரியங்கள் தள்ளி போகலாம். வீண் அலைச்சல் வேலைப்பளு இருக்கக்கூடுங்க. மேலிடத்துல நெருக்கம் அதிகரிக்க போகுது. மனம் மகிழக்கூடிய காரியங்கள் நடக்க போகுது. மாணவர்களுக்கும் ஆசிரியர்கள் கூறுவதை கவனமாக கேட்டு படிப்பது வெற்றிக்கு உதவுங்க. வீண் அலைச்சலை தவிர்ப்பது ரொம்பவும் நல்லது. மகம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாதம் பார்த்தீங்கன்னா வீண் மனக்கவலை உண்டாகும் மாதிரியும் எதிர்பாராத செலவு ஏற்படக்கூடும். அலைச்சலான சரியான நேரத்திற்கு உணவு உண்ண முடியாத நிலை ஏற்படலாம். பணவரவு இருக்குங்க. வாக்கு வன்மையால் காரிய அனுகூலம் ஏற்படும். பூர நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதம் பொறுத்தவரை தொழில் வியாபாரத்தில் எதிர்பாராத போட்டிகள் ஏற்படுங்க. தொழில் வியாபாரத்தில் அதிக முதலீடு செய்து முன் யோசிப்பது ரொம்பவுமே நல்லது. கடன் விஷயங்களை கவனம் செலுத்துங்க. பழைய பாக்கிகள் சிறிது தாமதத்திற்கு பின்னதான் வந்து சேரப்போகுது. உத்தியோகத்தில் இருப்பவங்க வீண் அலைச்சலை சந்திக்க வேண்டி இருக்குதுங்க. உத்திராட்டம் ஒன்றாம் பாதம் பொறுத்தவரை இந்த மாதத்துல குடும்பத்துல திடீர் கருத்து வேற்றுமை ஏற்பட்டு நீங்க விருந்தினர்கள் வருகையால செலவு கூட போகுது. அக்கம் பக்கத்தினரை அனுசரித்து செல்வது ரொம்பவே நல்லது. வாகனங்களில் செல்லும்போது நெடுந்தூர பயணங்களின் போது கவனமாக இருப்பது ரொம்பவுமே நல்லதுங்க. நீங்கள் வாரந்தோறும் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமைகளில் சிவன் கோவிலுக்கு போய் சிவனை தரிசித்து நவகிரகங்களையும் சூரியனையும் தீபம் ஏற்றி வழிபடுவது உங்களுக்கு ஏற்படக்கூடிய பாதிப்புகளை சற்று குறைத்து தருங்க. உங்களுக்கான நன்மைகள் அதிக வாய்ப்புகளை ஏற்படுத்தி தரும். உங்களுக்கான அதிர்ஷ்ட கிழமைகளாக பார்த்தீங்கன்னா சூரியன் சுக்கிரன் அமைந்திருக்காரு. சந்திராஷ்டம தினங்களாக பார்த்தீங்கன்னா 19, 20 அமைந்திருக்கு. அன்றைய தினத்தில் எந்த ஒரு விஷயத்திலும் நீங்கள் சற்று எச்சரிக்கையாக இருப்பது ரொம்பவுமே நல்லதுங்க. அதிர்ஷ்ட தினங்களாக பார்த்தீங்கன்னா 2, 3, 4, 30ஆம் தேதி அமைந்திருக்கு. சிம்ம ராசிக்காரர்கள் பொறுத்தவரையுமே பார்த்தீங்கன்னா எந்த ஒரு விஷயத்திலையும் பொறுப்பாக இருப்பீங்க. எப்போதுமே பரபரப்பாக இருக்கக்கூடியவங்களும் நீங்கள் தாங்க. வேலைகளை திட்டமிட்டு செயல்படக்கூடியவங்களாக இருப்பீங்க. குடும்பத்தை நன்றாக நடத்தக்கூடியவங்களோ நீங்கள் தாங்க. இருந்தாலுமே குடும்பத்தில் உங்களை குறை சொல்லி கொண்டே தான் இருப்பாங்க. சிம்ம ராசிக்காரர்களுக்கு இரண்டாம் இடத்துல அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் லாபத்தில் இருக்கிறாரு. நீண்ட நாட்களாக திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமண யோகம் உண்டாக போகுது. குடும்பஸ்தானத்துல புதன் பாவன் ராசியில வருவதால திருமணத்துக்கான வரன்கள் அதிக அளவில் வரும். மனைவியினுடைய மனதை புரிந்து நடந்து கொள்வது இந்த காலகட்டத்தில் ரொம்பவே நல்லது. 9ஆம் இடத்துல சுக்கிர பகவான் இருக்கும்போது பண விஷயங்களை சில தடுமாற்றங்கள் ஏற்படுங்க. குடும்ப வாழ்க்கையை அனுசரித்து செல்வது ரொம்பவே நல்லது. சனியினுடைய 8ஆம் இடத்துல அமர்ந்திருப்பதால வேலை பார்க்கும் இடத்துல பதவி உயர்வுன்னு சம்பள உயர்வு இல்லாமல் இருந்திருப்பீங்க.
குலதெய்வத்தை வழிபடுவதால் 8ல் இருக்கும் சனி பாதிப்புகளை தராது. வேலையினுடைய முன்னேற்றத்தை கொடுக்கும். புதிய வேலை வாய்ப்பு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. மாணவர்களை பொறுத்தவரை கல்வியில சிறந்து விளங்க புதன், செவ்வாய், குரு கிரகங்களை மிகவும் முக்கியமானதாக சொல்லலாம். புதனுடைய அருளால 9ஆம் வகுப்பு வரை படிக்கும் மாணவர்களுக்கு எல்லா வகையிலும் வெற்றி உண்டாக போகுது. செவ்வாய் பகவான் பார்த்தீங்கன்னா 7 நாட்கள் நீச்சமாக இருப்பதால 10, 11, 12ஆம் மாணவர்களுக்கு சிறு சிறு தடுமாற்றங்கள் இருந்து கொண்டே தான் இருக்க போகுது. ஜூன் 8ஆம் தேதிக்கு பிறகுதாங்க அருமையான காலகட்டமாக அமைய போகுது. நல்ல கல்லூரி, விரும்பிய துறைகள் கிடைக்க போகுது. குரு பகவான் பார்த்தீங்கன்னா சாதகமாக இருப்பதால நல்ல கல்லூரின்னு விரும்பிய துறைகளில் நீங்கள் இடம் பெறுவீங்க. உயர்கல்வி படிப்பதற்கு நல்ல வாய்ப்புகள் அமைய போகுது. தொழில் பொறுத்தவரை சுக்கிர பகவான் பாக்கியஸ்தானத்தில் இருப்பதால தொழிலில் பண்டைய கிளப்புவீங்க. சனி உங்களை தடுப்பதால பணியாட்கள் பிரச்சனை வரும். இருந்தாலும் குலதெய்வத்தை வழிபடுவது அமோகமான பலன்களை தேடித்தருங்க. குறிப்பாக பெண்கள் பார்த்தீங்கன்னா தொழில் முனைவோர்களுக்கு மிகச்சிறந்த வளர்ச்சி உண்டாகக்கூடிய காலகட்டமாக அமைஞ்சிருக்குது. பிள்ளைகளுக்கு நிறைய செய்ய போறீங்க. ஆனால் அவர்களுடைய செயல்பாடு உங்களுக்கு திருப்தியாக இருக்காது. ஏதாவது ஒரு சிக்கல் இருந்து கொண்டே தான் இருக்க போகுது. தற்போது உங்களுக்கு செயற்கை முறையில் கருத்தரிப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. பிள்ளைகள் வாழ்க்கையில மிகப்பெரிய முன்னேற்றம் ஏற்படக்கூடிய சூழலும் உருவாக போகுது. அஷ்டமத்து சனி உங்களுக்கு இருப்பதால இன்சூரன்ஸ் எடுத்துக்கொள்வது ரொம்பவே நல்லது. உடம்புல சிறு தொந்தரவு வந்தாலுமே மருத்துவரை அணுகி ஆலோசனை உடனடியாக பெற்றுக்கொள்ளுங்க. மூட்டு வலி, நெஞ்சு நோய் உள்ளிட்டவற்றை உள்ளவங்க சரியான மாத்திரைகளை எடுத்துக்கொள்வது நல்லதுங்க. முடிந்தால் முழு உடல் பரிசோதனை கூட செய்துக்கோங்க. பாக்கியத்தில் சுக்கிரன் போகிறார், லாபத்தில் புதன் இருப்பதால் புதிய படங்கள், நாடகங்களில் நடிப்பதற்கு ஒப்பந்தங்கள் வரப்போகுது. கலைத்துறையினருக்கு ஓடிடி தளங்களில் படங்களை வெளியிடுவதற்கான வாய்ப்பு இருக்குது. அனைத்து துறை கலைஞர்களுக்கு மாற்றம், முன்னேற்றம் ஏற்பட காலக்கூடி கட்டமாக அமைஞ்சிருக்கு. அரசியல் இருப்பவங்களுக்கு பார்த்தீங்கன்னா சிம்ம ராசியில பிறந்த அரசியல் தலைவர்களுக்கு 10ஆம் இடத்துல சூரியன் இருப்பது சாதகமான சூழ்நிலை தரப்போகுதுங்க. 15ஆம் தேதி சூரிய பகவான் லாபத்திற்கு வருவது திட்டமிட்டு செயல்பட்டு வெற்றி காண்பவங்க. தலைமைக்கு நெருக்கமானவர்கள் முக்கிய முடிவுகளை எடுக்கும் காலகட்டமாக இருக்க போகுது. மிகுந்த முன்னேற்றத்தையும் எதிர்பார்க்கக்கூடிய காரியங்களை வெற்றி உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. ஜூன் மாதத்தை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா 29ஆம் தேதி மேஷத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் ரிஷப ராசிக்கு பெயர்ச்சாராரு. ஆனி 15ஆம் தேதி சூரியன் ரிஷபத்தில் இருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சாராரு. அங்கு ஏற்கனவே குரு மற்றும் புதன் பகவான் இருக்கிறாங்க. புதன் பகவானுடைய 22ஆம் தேதி கடக ராசிக்கு பெயர்ச்சாராரு. கேது பகவான் சிம்ம ராசியிலும், ராகு கும்ப ராசியிலும், சனி பகவான் மீன ராசியிலும் இடப்பெயர்ச்சியாயிருக்காரு. இந்த இடப்பெயர்ச்சினால உங்களுக்கு நடக்கக்கூடிய கிரகநிலை மாற்றத்தால் என்னென்ன விஷயங்களை நற்பலன்கள் ஏற்படுது, எந்தெந்த விஷயங்களில் நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்கணும்னு இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கொண்டோம். மேலும் பார்த்தீங்கன்னா சிவன் கோவிலுக்கு சென்று திங்கட்கிழமை தோறும் வழிபடுவதும் பிரதோஷ தினங்களை சென்று வழிபடுவதும் இறைவனுடைய அருளை உங்களுக்கு பரிபூரணமாக கொடுக்குங்க. உங்களால் முடிந்த வரைக்கும் இல்லாதவங்களுக்கும் பள்ளி படிக்கக்கூடிய மாணவர்களுக்கும் சிறு உதவிகளை செய்யலாங்க. இந்த வீடியோவை பார்க்குறவங்க மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. சிம்மராசி நண்பர்களாக இருந்தீங்கன்னா ஓம் நமச்சிவாய போற்றி என 3 முறை பதிவிடுங்க. மறக்காமல் நம்ம உற்சாக நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.